தொழாதவன் நரகம், தொழாதவன் நரகம் பண்ணோன்னு என்ன அல்லாஹ் இரக்கம் உள்ளவன்ங்கிறன்னு, தொழாட்டி நரகம்ங்கிறன்னு. நம்ம நன்றி கெட்டவர்கள்ங்கிறதுக்கு தொழலைங்கிறது தானே ஆதாரம். ஒருவேளை சோறு தந்தவனுக்கு ஏதாவது கொடுக்கணும்னு யோசிக்கிறோமே, வாழ்க்கையும் தந்து உடலையும் தந்து உறுப்புகளை எல்லாம் தந்து இவ்வளவு வழிகள் தந்து அல்லாஹ்வை தொழுகிறதுக்கு உனக்கு எப்படி சோம்பல் வரும்? ஏன் உன்னால தொழ முடியாது? 5 நேரம் தொழுகிறது உனக்கு எப்படி கஷ்டமாகும்? அப்படி கஷ்டமானால் நன்றி கெட்டவனுங்கிறதுக்கு நம்மளை விட வேற ஒரு முகவரி வேணுமா? நன்றி கெட்டதனத்துக்கு இதை விட வேற முகவரி இருக்கா? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இரவு தொழுகையை தொழுது கால்கள் வீங்குது. ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அவர்கள் கேட்டார்கள், யா ரசூலல்லாஹ், உங்களுக்கு முன்பின் பாவங்கள் மன்னிக்கப்பட்டிருக்கிறதே, முன்பின் பாவங்கள் மன்னிக்கப்பட்டிருக்கிறதே, இப்படி கால்கள் வீங்குற அளவுக்கு தொழணுமா அப்படின்னு கேட்கிறாங்க. அப்ப நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அஃபலா அகுன் அப்தன் ஷகூரா. ஆயிஷா, நான் ஒரு நன்றி உள்ள அடியானாக இருக்கக்கூடாதா? ஒரு நன்றி உள்ள ஒரு அடியானாக நான் இருக்கக்கூடாதா அப்படிங்கிறாங்க. நன்றி உணர்வு, நன்றி கடன் இருக்குமா இருந்தால் நம்ம யாரும் தொழுகையை மிஸ் பண்ண மாட்டோம், தொழுகையை ஒரு நாளும் விட மாட்டோம். தொழ முடியாத காலம் போக தொழக்கூடிய காலத்துல ஒரு வக்து தொழுகையை நம்ம மிஸ் பண்ண மாட்டோம். நமக்கு அது சிரமமா படுதுன்னா நம்ம நன்றி கெட்டு போறோம் என்று அர்த்தம். சிலர் காரணம் சொல்லுவாங்க, கஷ்டம், தின்ன வழி இல்லை, ஒழுங்கான ஊர் இல்லை, ஒரு வாகனம் இல்லை, சரியான வருமானம் இல்லை, சரியான கஷ்டம். அல்ல என்னத்தை தந்தான் தொழுகிறதுக்கு, என்னத்தை தந்தான் கேட்குது, என்னத்தை தரல நமக்கு. நம்ம எதை யோசிக்கிறோம்? தின்றதை யோசிக்கிறோம். நம்மளோட கண்ணுல பார்வை இருக்குது, அதை யோசிச்சோமா? நம்மளோட உடம்புல பலம் இருக்குது, அதை யோசிச்சோமா? நம்ம சாப்பிட்ற சாப்பாடு செமிக்கிறே, அதை யோசிச்சோமா? எப்படியான காலகட்டத்தில எல்லாம் தொழுகையாளிகளாக சஹாபாக்கள் இருந்தாங்க. ஒரு முறை மதீனாவுல சரியான ஒரு கஷ்டம், வறட்சி, மக்கள்கிட்ட சாப்பாடு இல்லை, சாப்பாடு இல்லாத ஒரு சூழ்நிலை. உமர் ரலியல்லாஹு தஆலா அவர்களுக்கு பசி தாங்க முடியல, சாப்பாடு இல்லை, பசி தாங்க முடியல, ஏதாவது கிடைக்கும், பள்ளி வாசலுக்கு போய்த்துருவோம், பள்ளிக்குள்ள போவோம். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஒரு வழமை என்னன்னா, பள்ளி வாசலுக்கு யாராவது ஹதியாக்கள் கொண்டு வராங்க, ஒரு ஈச்சம்பழ கோப்பையை கொண்டு வருவாங்க, ஒரு கூடையை கொண்டு வருவாங்க, ஒரு பால் கோப்பையை கொண்டு வருவாங்க. ரசூல் அங்க இருக்கக்கூடிய சஹாபாக்களுக்கு ஆளுக்கு கொஞ்சமா பிரிச்சு கொடுப்பாங்க. நம்ம பேசாம பள்ளியில போயிருப்போம், ஏதாவது கிடைக்கும் அப்படி என்று ஒரு உச்சி வெயில் நேரத்துல வெளியிறங்கி, அந்த சூடு கூடின நேரத்துல, இப்போ வந்து அரபியர்கள் அந்த கடுமையான வெயில வெளியிறங்க மாட்டாங்க. வெயில் நம்மெல்லாம் அந்த வெயில் அனுபவிச்சிக்க மாட்டோம். சவுதியில வெயிலும் அப்படித்தான் பெறும், கூழும் அப்படித்தான் பெறும். கடுமையான அந்த வெயில், அதாவது அந்த அந்த மக்கள் அந்த வெயில சும்மா தேவையில்லாம வெளியிறங்க மாட்டாங்க. உமர் அலி அல்லாஹ் அந்த வெயில் நேரத்துல வெளியே வந்துட்டாங்க. கடுமையான வெயில், அப்படியே வெளியே வராங்க. சரியான ஒரு பசியில வராங்க, அவங்களால முடியல, அப்படியே வராங்க. வந்த உடனே அவங்க வரும்போது பார்த்தா அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தானே வராங்க.
இவங்க அவங்கள்ட்ட கேட்குறாங்க, மா அஹ்ரஜக ஃபி ஹாதிஹி ஸஆ, இந்த நேரம் எங்கப்பா எங்க போறீங்க அப்படின்னு இவர் அவர்கிட்ட கேட்குறார் தோழர்கிட்ட. அவர் சொல்ல, உனக்கிட்ட சொல்றதுக்கு என்ன பிரச்சனை, பசிக்குது தாங்க முடியல. நமக்கெல்லாம் அப்படி நடந்திருக்கா எப்பயாவது? பசிக்குது தாங்க முடியல, அதான் பள்ளி வாசலுக்கே போயிட்டுடலாம் அப்படின்னு சொல்லி அந்த ரெண்டு தோழர்களும் பள்ளி வாசலை நோக்கி நகர்ந்துட்டு இருக்கிறாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பள்ளிக்குள்ள இருந்து வெளியிறங்குறாங்க. அவர் எங்க போக வந்தார் தெரியுமா? அபு அய்யூபில் அன்சாரி ரலியல்லாஹு தஆலா அவர் ஊர்ல கொஞ்சம் வசதியானவர், ஈச்சன் தோட்டம் இருக்குது, ஆடு வளர்த்துக்கிட்டே இருக்கார், கொஞ்சம் வசதியானவர். ரசூலுல்லாஹ் ஹிஜ்ரத் வந்த உடனே கிட்டத்தட்ட 6 மாசம் அவர் வீட்டில் தான் தங்கினாங்க. எல்லாரும் மதீனாவில் எங்க வீட்டுக்கு வாங்க எங்க வீட்டுக்கு வாங்கன்னு எல்லாரும் கூப்பிட்டுட்டு இருந்தாங்க நபியை. அவருக்கு அன்பு தொல்லையா போச்சு, நான் எங்க போயிருக்கேன், ஹிஜ்ரத் வந்திருக்கிறார், எங்க போய் தங்க? அவர் சொன்னார், என்ற ஒட்டகம் எங்க போய் கால் மடிச்சு உட்காருதோ அங்க நான் தங்கிக்கிறேன்டாங்க. அந்த ஒட்டகம் அப்படியே போச்சு, எல்லாரும் கூப்பிடுறாங்க இங்க வாங்க இங்க வாங்க இங்க வாங்க. அது அப்படியே போய் அபு அய்யூபில் அன்சார் தான் வாசல்ல அப்படியே முன்கால மடிச்சு அப்படியே உட்காந்துச்சு, அங்கேயே தங்கினாங்க 6 மாசம் கிட்டத்தட்ட. அவங்க வந்து நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்ட்ட எப்படி தோழமை வச்சிருந்தாங்கன்னா, எதுவுமே நீங்க கேட்க தேவையில்ல, எப்போ வேணும்னாலும் வந்து சாப்பிடலாம்னு சொல்லிட்டாங்க. அந்த நபி தோழர் வீட்டுக்கு உரிமையோட போய் சாப்பிடலாம். அவருக்கும் பசி தாங்க முடியல, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அவங்களுக்கு முடியல. அவங்க அப்படியே வெளியிறங்குறாங்க. வெளியிறங்க போகும்போது இந்த ரெண்டு தோழர்களும் பள்ளி வாசலை நோக்கி வராங்க. ரசூலுல்லாஹ் கேட்கிறாங்க, மா அஹ்ரஜகுமா ஃபி ஹாதிஹி ஸாஅ, இந்த நேரத்துல நீங்க ரெண்டு பேரும் எங்க கிளம்பிட்டீங்க அப்படின்னு கேட்டோடனே அந்த தோழர்கள் சொன்னார்கள், பசி யா ரசூலல்லாஹ் தாங்க முடியல, அதனாலதான் உங்க பள்ளிக்கு வருவோம்னு வந்தோம்னாங்க. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த ரெண்டு தோழர்களுடைய தோளையும் கையை போட்டு, வல்லதி நஃப்ஸி பியதி, என்னுடைய உயிர் எவன் கைவசம் இருக்கிறதோ அவன் மீது சத்தியமாக சொல்கிறேன் தோழர்களே, உங்களை என்ன காரணம் இந்த ரோட்டுக்கு கொண்டு வந்துச்சோ அதே காரணம் தான் என்னையும் கொண்டு வந்துச்சு. வாங்க 3 பேருமே போவோம், என் தோழர் அபு அய்யூபுடைய வீட்டுக்கு போவோம் வாங்கன்னு சொல்லி அந்த 3 பேரும் சேர்ந்து அந்த நபி தோழருடைய வீட்டு கதவாடிய போய் அஸ்ஸலாமு அலைக்கும் யா அஹ்லத்தார், இந்த வீட்டுக்காரர்களுக்கு சலாம் உண்டாகட்டும் என்றாங்க. மறுமொழியே காணோம். ரெண்டாவது தடவையும் சலாம் அலைக்கும் யா அஹ்லத்தாருங்கிறாங்க, மறுமொழியே காணோம். 3 தடவையும் சலாம் சொன்னாங்க, மறுமொழி வரல. மறுமொழி வராட்டி என்ன அர்த்தம்? திரும்பி போகணும்னு அர்த்தம். அந்த 3 பேரும் திரும்பி போகும்போது வாலைக்கும் சலாம் யார சொல்லலாம், எங்க போறீங்க? உள்ளுக்கு இருந்து அபு அய்யூபில் அன்சார் அலி அவனுடைய மனைவி அவங்க சொன்னாங்க, நீங்க முதல் சலாம் சொன்ன உடனேயே கதவாடியை வந்து அதை கேட்டுக்கிட்டு இருந்துட்டேன், இந்த குடும்பத்தார் மீது அல்லாஹ்வுடைய சாந்தி சமாதானம் உண்டாகட்டும் என்று யா ரசூலல்லாஹ் உங்கள் நாவால் துவா கேட்டீர்களே, அது இன்னொரு முறை எங்கள் குடும்பத்துக்கு கிடைக்கட்டும் என்று பேசாம இருந்தேன். ரெண்டாவது தடவை நீங்க எங்களுக்காக துவா கேட்டீங்களே, இன்னொரு தடவை இருக்கட்டும் என்று நான் பேசாமல் இருந்தேன். மூன்றாவது தடவையும் நீங்கள் கேட்டீர்கள், இன்னொரு வாட்டி இருக்கட்டும் என்று பேசாமல் இருந்தேன். பார்த்தால் நீங்கள் நழுவுகிறீர்களே யா ரசூலல்லாஹ் வாருங்கள் என்றார். அப்பதான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, ஒரு வீட்டு கதவை தட்டி 3 தடவை சலாம் சொல்லி பதில் வரலாட்டி திரும்புங்க, சட்டம் இருக்குது அப்படின்றாங்க.
அவர் தோட்டத்துல வேலை செஞ்சுட்டு இருக்கிறாரு, உட்காருங்க அழைச்சிட்டு வர்றேன்றாங்க. உள்ள போக முடியாது, அதனால வெளியிலேயே உட்கார்ந்துட்டாங்க. ஆண் இல்லாத வீடு, உள்ள போக முடியாது, அதனால வெளியிலேயே உட்காந்துடுறோம், அவரை பேசுங்க அப்படின்றோடனே மனைவி ஓடுறாங்க. தோட்டத்துல வேலை செஞ்சுட்டு இருந்த அபு அய்யூபில் அன்சார் ரலியல்லாஹு தஆலான்ட்ட போய் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நம்ம வீட்டுக்கு வந்துட்டாங்க, ரெண்டு நண்பர்களோடு வந்திருக்கிறாங்க அப்படின்னு ஒரு நல்ல செய்தியை சந்தோஷமா போய் சொல்றாங்க. உடனே நம்ம வீட்டுக்கு வந்திருக்காங்களா? அப்ப தோட்டத்துல இருக்கிற ஈச்சங்கொலையை வெட்டுறாங்க, பழத்துல ஒரு கொலையை வெட்டினாங்க, முத்தின பழ காயில ஒன்று வெட்டினாங்க. ருத்தம் என்று சொல்றது இளங்காய், முத்தின காய் பழம். அந்த வித்தியாசமா அந்த தோட்டத்துல ரொம்ப டேஸ்டா இருக்கிற 3 கொலையை வெட்டிக்கிட்டாங்க. வெட்டி கொண்டாந்து யா ரசூலல்லாஹ் சாப்பிடுங்க அப்படின்னு வச்சுட்டு எழும்புறாங்க. எழும்பும் போதே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு புரிஞ்சு போச்சு, சாப்பாட்டுக்கு ஏற்பாடு செய்ய போறார். அப்ப ஐயூபே, அபு ஐயூபே, ஆணாட்டம் மட்டும் அறுத்து பழத்திலேயே 2 வெரைட்டி 3 தடவை 3 டேஸ்ட்ல பழம் வச்சனே, ஆணையும் அறுத்து பொட்டையும் அறுத்துறாத, ஒரு ஆடு அறுத்தா போதும் அப்படின்றாங்க. ஆகட்டும் யார சொல்லலாம் அப்படின்னு சொல்லி ஆட்டை அறுத்து மனைவி கிட்ட கொடுத்துட்டு ரொட்டிக்கு தேவையான மாவையும் குழைச்சி கொடுத்துட்டு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு வந்து பேசிட்டு இருக்கிறாங்க. இறைச்சி ஆக்கப்படுது, ரொட்டி சுடப்படுது. சமைச்சு முடிஞ்சதும் அபு அய்யூபில் அன்சார் இல்ல தன்னுடைய மனைவி சத்தம் கொடுக்குறாங்க, சாப்பாடு தயார் அப்படின்றாங்க. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உள்ள போய் ஒரு தட்டுல ரொட்டியும் சமைக்கப்பட்ட அந்த இறைச்சியோடையும் வாராங்க. வந்தால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உரிமையோடு ஒரு விஷயம் பேசினார்கள். சுப்ஹானல்லாஹ், வந்து வச்சுட்டாங்க. அதுல இருக்கிற ஒரு இறைச்சி துண்டை எடுத்து, அந்த சமைச்சத்துல ஒரு துண்டு இறைச்சி எடுத்து, ஒரு ரொட்டி எடுத்து, யா அபா அய்யூப் பாதிர் பிஹாதிஹில் கித்ஆ இலா ஃபாத்திமா ஃபைன்னஹா லம் துசிப் மிஸ்ல ஹாதா முன்து ஐயாம். அபு அய்யூபே, இந்த துண்டு இறைச்சியை இந்த ரொட்டியையும் என்னுடைய மகள் ஃபாத்திமாவுக்கு போய் கொடுத்துட்டு வாங்க, அவள் சாப்பிட்டு பல நாட்களாக போய்விட்டது என்றார்கள். என்னுடைய மகள் சாப்பிட்டு பல நாளாக போய்விட்டது. லம் துசிப் மிஸ்ல ஹாதா முன்து ஐயாம், கொடுத்துட்டு வாங்க, மகளும் பிள்ளைகளும் பட்டணி, இதை கொடுத்துட்டு வாப்பான்னு சொன்னதும் அபு அய்யூபில் அன்சார் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் அழுது விட்டார்கள். என்ன யார சொல்லலாம், உட்காருங்க யார சொல்லலாம், நான் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி பாத்திமா நாய் வீட்டுக்கு சாப்பாட்டை எடுத்துட்டு ஓடுறாங்க, கொடுத்துட்டு வராங்க. வந்து இருக்கிற அந்த சாப்பாட்டை பரிமாறுறாங்க. சாப்பிடும்போது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அழுதார்கள். அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா சந்தோஷமான நேரம், சாப்பாடு கிடைச்சிருக்கு, ரொம்ப பசி. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அழுகிறார்கள். அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் கேட்டார்கள், மா யுபிக்கிக யா ரசூலல்லாஹ், உங்களை அழ வைத்தது என்ன, ஏன் அழுகுறீங்க யா ரசூலல்லாஹ், ஏன் அழுகுறீங்க? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ஹதா குப்ஸுன் வஹாதா லஹ்முன் வஹாதா தம்ருன் வஹாதா ருத்புன். பார், ரொட்டி, இறைச்சி, ஈச்சப்பழம், ஈச்சங்காய், இதெல்லாம் அல்லாஹ் நமக்கு தந்த அருள் இல்லையா?
இதையெல்லாம் அல்லாஹ் மறுமையில அவன் தந்த நிஅமத்தாக நம்மகிட்ட கேள்வி கணக்கு கேட்பானே, என்ன பதில் சொல்றது என்றார்கள் என்றால், சுப்ஹானல்லாஹ், நாங்க எங்கே இருக்கிறோம்? அங்கதான் நம்ம சாப்பிட்ட உடனே அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்தி துவா கேட்கணும் அப்படிங்கிற அந்த துவாவை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டுறோம். அல்லாஹ்வை புகழுங்க, அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்துங்க. இவை அவங்களுக்கு ரொம்ப கஷ்டத்துக்கு பிறகு கிடைச்ச சாப்பாடு தின்னுட்டு சுப்ஹானல்லாஹ், இது அல்லாஹ் சும்ம லதுஸ்அலுன்ன யௌமஇதின் அனின் நஈம், நாளை மறுமையில் நீங்கள் விசாரிக்கப்படுவீர்கள், இது கேள்வி கணக்கு கேட்கப்படும் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னா, நாம எப்படி சொல்ற? அல்லாஹ் என்னத்தை தந்தான், அல்லாஹ் என்னத்தை தந்த எனக்கு ரெண்டு நாம எப்படி சொல்றது? எப்படி நம்மளால தொழுகையை விட முடியுது? அந்த சஹாபாக்கள் அவ்வளவு பட்டினி கிடந்தும் தொழக்கூடியவர்களாகத்தான் இருந்தார்கள். எப்படி நம்மளால தொழுகையை விட முடியுது? கண்ணியத்துக்குரிய சகோதரிகளே, அல்லாஹ் நமக்கு நிறைய அருள் தந்திருக்கான். அல்லாஹ் ரொம்ப இரக்கம் உள்ளவனாக இருக்கிறான். அல்லாஹ் கருணை உள்ளவனாக இருக்கிறான். எல்லாத்துக்கும் மேல அல்லாஹ் நமக்கு ஈமான தந்திருக்கிறான். அந்த ஈமான் மட்டுமல்ல, இதுக்கெல்லாம் மறுமையில நமக்கு கூலிய வேற தர்றதுக்கு இருக்கிறான். வாங்கி எடுக்க நாம தயார் இல்லை. எப்படி நாங்க அல்லாஹ்வுக்கு நன்றி உள்ள அடியானாக எப்படி இருக்கிறது சிந்திச்சு பாருங்க. அப்ப ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்களே, அஃபலா அகுன் அப்தன் ஷகுரா, ஆயிஷாவே நான் ஒரு நன்றி உள்ள ஒரு பெண்ணா ஆணாக இருக்கக்கூடாதா, நன்றி உள்ள ஒரு அடியானாக இருக்கக்கூடாதா? அதனாலதான் இரவு தொழுகை தொழுகிறேன் என்றால், தொழுகை ஒரு நன்றி கடன். அல்லாஹ் நம்மை படைத்ததுக்கு நம்ம தொழுது ஆகணும். நமக்கு வாழ்க்கையை தந்ததுக்கு அல்லாஹ்க்கு நம்ம தொழுது ஆகணும். ஈமான் இஸ்லாத்தை தந்ததுக்கு நம்ம தொழுது ஆகணும். அதுல பொடுபோக்கா இருந்துகிட்டே நாம சொர்க்கத்தையும் அல்லாஹ் கிட்ட கேட்கிறேன்டா, நம்மளை விட மோசமான ஒரு ஆள் இருக்குமா? இப்படிப்பட்ட இரக்கமுள்ள அல்லாஹ் கிட்ட நரகம் வாங்குறோம் என்றால் சொர்க்கம் வாங்க தெரியலாட்டி நம்மளை விட ஒரு கேவலமான ஒரு ஆள் இருக்குமா? சிந்திச்சு பாருங்க, சிந்திச்சு பாருங்க. எவ்வளவு பெரிய ஒரு பாவமான காரியம் அது. அப்ப நன்றியுள்ள ஒரு அடியானாக இருக்கணும். தொழுகையில பொடுபோக்காக இருக்கக்கூடாது. அல்லாவுக்கு நம்ம நன்றி கடன் பட்டிக்கணும். பாருங்க, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ரக்அத்துல் ஃபஜ்ர் கைரு மினத் துன்யா வ மா ஃபீஹா. சுபஹுக்கு முன்னாடி 2 ரக்காத் சுன்னத் தொழுவது, சுபஹுக்கு முன்னாடி 2 ரக்காத் சுன்னத் தொழுவது எவ்வளவு நன்மை தெரியுமா? இந்த உலகம், உலகத்தில் உள்ள எல்லாத்தையும் விட பெரிய ஒரு கூலியை உங்களுக்கு எல்லாம் எழுதிட்டான். மறுமையில கிடைக்கும், இப்ப கிடைக்காது, மறுமையில கிடைக்கும். சுபகுக்கு முன்ன 2 ரக்காத் சுன்னத்துக்கு இவ்வளவு நன்மைண்டா, சுபகு தொழுதா எவ்வளவு நன்மை பெறும்? மிஸ் பண்ணுவோமா நாம? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிரயாணத்தில் இருந்தாலும் சுபகுக்கு சுன்னத் தொழுறதை விட மாட்டாங்க. பிரயாணத்தில் இருந்தாலும் சுபகுக்கு முன்னுக்கு சுன்னத் தொழுறதை விடுவாங்களா? விட மாட்டாங்க. அவ்வளவுக்கு அதுக்கு முக்கியத்துவம் கொடுப்பாங்க. ஏன்னா அதுல நன்மை அப்படி. இப்ப நான் கேட்கிறேன், சுபகுக்கு முன்னுக்கு சுன்னத் தொழுறதுக்கு இவ்வளவு நன்மை என்றால் பரலான தொழுகைகளுக்கு எவ்வளவு நன்மை இருக்கும்? இதை செய்யாம இருந்தா நாம எவ்வளவு மிஸ் பண்ணிட்டு இருக்கோம். அப்படியே எல்லாருக்கும் காசு கொடுக்காங்கடியே, 5000 ரூபாய் 5000 ரூபாய், நீ போகலையாடியாண்டா, எங்களுக்கு தேவை பைத்தியம், சும்மா தார காசு ரெண்டு நாம 5000 ரூபாய்க்கு அவளை திட்டுறோமே.
ஒரு 5000 ரூபாய் காசுக்கு அவ்வளோ நாம திட்டுறோமே, உலகத்தை விட சிறந்த கூலி கிடைக்க போது ஒரு நாள் தொழுததுக்கு, ஒரு தடவை தொழுததுக்கு, வெறும் 2 ரகா தொழுததுக்கு. அப்ப நாம எவ்வளவுக்கு நாம என்ன செய்யணும் யோசிக்கணும், சிந்திச்சு பாருங்க. ஒரு தடவை தொழுததுக்கு இவ்வளவு வேண்டாம், எவ்வளவு சிந்திச்சு பாருங்க. அப்ப சுபகுக்கு முன்னால சுன்னத்து தொழுதத்துக்கு இவ்வளவு நன்மை என்றால் மற்ற பொருள்களுக்கு எவ்வளவு நன்மை? எதை மிஸ் பண்ணிக்கிட்டு இருக்க நம்ம தொழுகையில எப்படி நாம மிஸ் பண்றது சிந்திச்சு பாருங்க. ஒரு நாளும் அதுகளை மிஸ் பண்ணக்கூடாது. எவ்வளவு முடியுமோ அவ்வளவு ஈடுபடணும். அப்ப தொழுகையில பொடுபோக்காக இருக்கக்கூடாது. இது அல்லாவுக்கு நன்றி கடன் படக்கூடிய ஒரு பெண்ணுடைய ஒரு முக்கியமான ஒரு காரியமா இருக்கு.